மசாலா நீர் மோர் செய்ய தேவையான பொருட்கள்: கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், சீரகம், இஞ்சி, மல்லி இலைகள், பெருங்காயம். இஞ்சியை தோல் சீவி நறுக்கி கொள்ளவும். மிக்சி ஜாரில் சேர்த்து அரைத்து கொள்ளவும். ஒரு கப்பு தயிரில் அரைத்த மசாலா சேர்த்து ஆறிலிருந்து ஏழு கப்பு தண்ணி வரைக்கும் ஊற்றலாம். பெருங்காயம், உப்பு சேர்த்து நல்லா ஆற்றிட்டு அரை மணி நேரம் அப்படியே மூடி வச்சுருங்க. அந்த மசாலாவில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் மோரில் இறங்கிரும். வடிகட்டி எடுத்துக்கிட்டு பகலெல்லாம் ஒரு ஒரு கிளாஸ் குடிச்சிக்கிட்டே இருங்க. அப்போ தான் இந்த வெயிலோட கொடுமையிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். செயற்கையான குளிர்பானங்களை தவிர்த்துட்டு இளநீர், பதநீர், மோர், லஸ்ஸி போன்ற பாரம்பரிய இயற்கையான பானங்களை குடிக்கிறது மூலமாக நம் உடல் சூட்டை குறைச்சிக்க முடியும். கெட்டியான தயிரில் சர்க்கரையை கலந்து
संत समागम संत
சர்க்கரையை கலந்தால் லஸ்ஸி ரெடி. குழந்தைங்க இதை ஐஸ்கிரீம் மாதிரி விரும்பி சாப்பிடுவாங்க. மோரில் இருக்கும் ப்ரோபயாட்டிக்ஸ் ஜீரண சக்தியை மேம்படுத்தும். வெயிலின் கொடுமையை சமாளிக்க செயற்கை குடி குளிர்பானங்களை தவிர்த்து மோர் மற்றும் லஸ்ஸி போன்ற பாரம்பரிய இயற்கை பானங்களை அணுகுங்கள். குறைந்த கலோரியுடன் அதிக ஆரோக்கியத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பானங்கள் வெயில் காலத்தில் உங்களின் உடல் சூட்டை தணிக்க சிறந்த தேர்வாக இருக்கும்.
भजले राम नाम सुखधाम, भजले राम नाम सुखधाम. राम नाम सुख, राम नाम सुख, राम नाम सुखधाम.